சுவையான உளுந்து வடை மிக்சி ஜாரிலும் அரைக்கலாம், கிரைண்டரிலும் அரைத்து செய்யலாம். சுலபமான tips and tricks. Hello viewers, welcome to KAPPIYAS Village Kitchen. இன்றைக்கி நம்ம ஒரு கப் அளவுக்கு உளுந்து எடுத்துக்கிறோம். இந்த உளுந்து எடுத்து நீங்கள் 2 தடவை அலசிட்டு ஒரு மணி நேரம் ஊற வச்சிங்கன்னா போதும். ஒரு மணி நேரம் ஊற வச்சுட்டு ஒரு மணி நேரம் போல் நீங்கள் ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சிடலாம். அந்த சில்னஸ் வந்து அந்த உளுந்து வடை செய்கிறதுக்கு மாவு பொங்கி வர்றதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அந்த கிரைண்டரில் ஆடுறதுனால அந்த சூட்டுத்தன்மை இல்லாமல் இருக்கிறதுக்கு. இல்லைன்னு சொன்னால் நீங்கள் அரைக்கும் போது ஒரு 2-3 ஐஸ் க்யூப்ஸ் சேர்த்து அரைக்கலாம். ஃப்ரிட்ஜில் வைக்கலன்னா ஐஸ் க்யூப் சேர்த்து அரைக்கிறதா இருந்தால் நீங்கள் மிக்சி ஜாரில் சேர்த்து கூட அரைக்கலாம். ஆனால் இந்த அளவுக்கு மாவு இருக்கணும். தண்ணி வந்து ஸ்பூனில் சேர்க்குற மாதிரி தான் தெளித்து தான் அரைக்கணும், நீர்த்து போகக்கூடாது. இந்த அளவுக்கு மாவு பதமாக அரைச்சி எடுத்துகிட்டு வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி, கொத்தமல்லி, கருவேப்பிலை எல்லாமே பொடிசாக நறுக்கி நல்லா பிசைஞ்சிருங்க. அதை பிசைஞ்சிட்டு அதுக்கப்புறமா மாவில் கலந்துருங்க. அப்போ தான் நம்ம கிளறதுக்கு ஈஸியாக இருக்கும். தேவையான உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுடுங்க. மசால் வடைக்கு நாம் வெங்காயத்தெல்லாம் நல்லா சேர்த்து கடலை பருப்பு கூட பிசைஞ்சிடலாம். ஆனால் இதில் அப்படி பண்ண முடியாது, மிக்ஸ் தான் பண்ண முடியும். இப்போ நான் ஒரு அரை கப்பு பச்சரிசியை ஊற வச்சு அதை தண்ணி வடிச்சிட்டு மிக்சியில் அரைச்சி ஜலிச்சு எடுத்திருக்கேன். இதில் ஒரு 3-4 டேபிள் ஸ்பூன் நீங்கள் இதில் சேர்க்கலாம். இது வடைக்கு ஒரு தனி சுவையை கொடுக்கும். வெளியில் அந்த கிறிஸ்ப்னஸ் வந்து மெயின்டைன் ஆகும். இல்லை பச்சரிசி மாவு ஆல்ரெடி எனக்கு இருக்குன்னா நீங்கள் அதை கூட சேர்க்கலாம். ஆனால் இந்த மாவுக்கும் அதுக்கும் வித்தியாசம் தெரியும் கண்டிப்பாக. இல்லை மாவை நீங்கள் பதமாக அரைச்சிட்டிங்க, இப்போ நம்ம காட்டின மாதிரி அரைச்சிட்டிங்கன்னா பச்சரிசி மாவு சேர்க்காமலே உளுந்து வடை தாராளமாக செய்யலாம். ஆனால் இந்த பச்சரிசி மாவு சேர்த்து செய்யும் போது அந்த வெளியில் இருக்கிற கிறிஸ்ப்னஸ் வந்து கூடுதலாகவே இருக்கும், சுவையும் ஒரு கூடுதலாகவே இருக்கும். நீங்கள் மிக்சியில் அரைக்கும் போது கூட கொஞ்சம் தண்ணி ஆயிடுச்சு, கொஞ்சம் நீர்த்திருச்சு மாவு அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த மாதிரி அந்த உளுந்து ஊற வைக்கும் போது நீங்கள் எப்போவுமே ஒரு அரை கப்பு பச்சரிசியும் ஊற வச்சுக்கலாம். இல்லை ஒரு 4-5 டேபிள் ஸ்பூன் ஊற வச்சுக்கலாம். அதை நல்லா தண்ணியை இருத்துட்டு ஊறினதுக்கப்புறம் மிக்சியில் அரைச்சிட்டு அதை வந்து நீங்கள் ஜலிச்சுட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்து அந்த நீர்த்த தன்மை வந்து கெட்டியாக ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் நாம் வடை செய்யும் போது இதே மாதிரி கிரைண்டரில் அரைச்சி செய்தாலும் மிக்சியில் அரைச்சி செய்தாலும் ஒரே மாதிரி பதமாகவே இருக்கும். இப்போ இதை ஈவினிங் ஸ்நாக்ஸாக தான் எங்கள் வீட்டில் பிள்ளைகளுக்கு எல்லாருக்குமே எங்கள் அம்மா செய்து கொடுத்துருக்குறாங்க. பிள்ளைகள் அவ்வளோ என்ஜாய் பண்ணி அதை சாப்பிட்றாங்க. அந்த நாய்ஸோடு தான் நான் சேர்த்து போட்டிருக்கிறேன். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாக சாப்பிட்றது நல்லது. பொங்கல் கூட வடை சேர்த்து சாப்பிட்றேன், இட்லி கூட வடை சேர்த்து சாப்பிட்றேன்றது வந்து நாம் தவிர்க்கணும்.
சூப்பரா இருக்கு.
ஏன்னா இது கேலரிஸை வந்து இன்க்ரீஸ் பண்ணும், ப்ரோட்டீன் ரிச் இது.
வச்சாலும் என்கிட்ட தான் குடுத்துருவாங்க.
வெயிட் லாஸ் பண்ணுறவங்க, டயட்டில் இருக்கிறவங்க கண்டிப்பாக இட்லி கூடயோ பொங்கல் கூடயோ வடையை சேர்த்து சாப்பிடக்கூடாது. வெறும் உளுந்து வடை காலையில் ஒரு 2-3 வடை சட்னி சேர்த்து தாராளமாக சாப்பிடலாம். அது ஒரு பிரேக்ஃபாஸ்ட். செய்து பாருங்கள். நன்றி.